நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கைய வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கி வருகிறது அதாவது காற்று சுழற்சியில் ஒரு வலு இல்லாவிட்டாலும் கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் டெல்டா கரையோரம் தென்கடலோரம் தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலையில் கிழக்கு காற்றையும் குளிர்காற்றையும் இணைத்து வரக்கூடிய ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ஆகிய இரண்டு தினங்கள் மழைக்கு வாய்ப்பு சாதகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த கிழக்கு காற்றை கொண்டுவரும் வரும் சுழற்சியானது தற்பொழுது சுமத்ரா மற்றும் இலங்கை இடைப்பட்ட மத்திய தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிகளை நீடித்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது நாளை முப்பது ஆக இன்றைக்கும் நாளைக்கும் அது கடலிலே இருக்காற்று இணைவை ஏற்படுத்தி கடலிலே மழை ஏற்படுத்தி இலங்கைக்கு நாளைக்கு தான் படிப்பை தொடக்கும் ஏற்கனவே நாம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளை தான் இலங்கைக்கே மழைப்படிப்பை தொடக்கும் வகையில் சாதகம் ஏற்படுகிறது இன்றைக்கு மேகமூட்டங்கள் ஏற்படுத்தும் எப்பொழுதுமே முன்னாடி சொல்லியிருந்தோம் இருபத்தி ஏழுலேருந்தே மேகமூட்டங்கள் உருவாகும்னு குளிர் அதிகமாக வர்ற காரணத்தினால மழையை தொடங்கி விலகும் நாட்களிலே பிப்ரவரி தேதி வரைக்கும் மேகமூட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அதாவது முன்கூட்டியே மேகம் உருவாவதற்கு சாதக அமைப்பு இல்லை ஆனால் மழையாக முதல்லே தொடங்கினோம் அதாவது எந்தவித ஒரு வானிலை மாறுதலையும் முன்கூட்டியே கொடுக்காமல் திடீரென்று ஒரு மழைப்படிவை கொடுத்து பிறகு அடுத்தடுத்த நாட்களிலே மேகமூட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் அதன் அடிப்படையில் வரக்கூடிய முப்பத்தி தேதி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை டெல்டாவின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி வேதாரண்யம் பகுதியில் கண்டிப்பாக மழை இருக்கும் அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் தனுஷ்கோடி தங்கச்சி மடம் பாம்பன் இந்த பகுதியில் மழை இருக்கும் அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி தலைநகர் பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலோர பகுதிகள் மழை இருக்கும் இது மட்டும் நூறு சதவீதம் உறுதி இலங்கை மேலும் உள்ளே வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை நனைக்கும் மழைப்படிவை அதிகபட்சமாக ஒரு மூன்று சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் வேதாரண்யம் பகுதிலையும் ராமேஸ்வரம் பகுதிலையும் கொடுக்கும் அதே வேளையில் நனைக்கும் மழைப்பொழிவு லேசான மழைப்படிவு டெல்டாவின் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் வரக்கூடிய முப்பத்தி தேதி புதன்கிழமை மதிய மாலையில் கொடுக்கும் அதே நேரத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் மதிய மாலையில் ஆங்காங்கே கொடுக்கும் அதே நேரத்தில் டெல்டாவின் உள்பகுதி வரைக்கும் கூட வான மேகம் சூழ்ந்து கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூரல் துளியை கொடுக்கும் அது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் தூரலை கொடுக்கலாம் காரைக்காலுக்கும் தூரலை கொடுக்கலாம் திருவாரூர் வடக்கு மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும் தூரலை கொடுக்கலாம் தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் பட்டுக்கோட்டை அதிராமப்பட்டினம் பகுதிகளுக்கு நனைக்கு மழைப்பொழிவை லேசான மழைப்படிவை முப்பத்தி ஓராந்தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி கொடுக்கும் ஆக மழைப்படிவுக்கு எங்கே உறுதி கோடியக்கரை வேதாரண்யம் மற்றும் ராமேஸ்வரம் மண்டபம் பகுதிக்கு உறுதி தூத்துக்குடி கடலோரம் உறுதி மேலும் நாலு மூக்கு ஊத்து மாஞ்சோலை பகுதிகள் உறுதி அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கு இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மேலும் பாபநாசம் மணிமுத்தாறு பகுதிக்கும் மேலும் செங்கோட்டை குற்றாலம் பகுதிக்கும் மழை வாய்ப்பு உறுதி இந்த பகுதிக்கு மட்டும்தான் உறுதி அதாவது மிதமான மழை லேசான மழை அதிகபட்சமாக மிதமான மழை குறைந்தபட்சம் லேசான மழை அந்த இடத்துக்கு மேலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும் திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் தஞ்சாவூர் மாவட்ட கடல் ஓரத்திற்கும் லேசான மழை பொழிவிற்கு வாய்ப்பு முப்பத்தி தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டு நாளும் பெரும் பெரும்பாலும் அதிகாலையில் இருக்கும் அடுத்தபடியாக மதிய மாலையில் ஏதேனும் ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டரை மணி வரைக்கும் ஒரு மூணு மணி வரைக்கும் அந்த வாய்ப்பு பிறகு நாலு மணிக்கு மேலே கிளீன் ஆகிடும் ஆனால் வேகம் சூடுது காணப்பட்டாலும் மழைக்கு வாய்ப்பு இல்லை ஆக மழை வாய்ப்பு நேரம் என்பது மதியம் மாலை ஆக டெல்டாவின் தெற்கு பகுதி நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டத்தோட தெற்கு கடலோரப் பகுதி மேலும் அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதி திருநெல்வேலி மாவட்ட கடலோரப் பகுதி அப்படியே கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலைப்பகுதி திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மலைப்பகுதி கேரள எல்லையோர திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மலைப்பகுதி மேலும் விருதுநகர் மாவட்டத்தோட ராஜபாளையத்திற்கு மேற்கேறக்கூடிய மலைப்பகுதி தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் போடிமெட்டுக்கு மேற்கேறக்கூடிய ஏலக்காய் சங்குடி பகுதி உடுப்பி சரி இடுக்கி அணைக்கட்டு பகுதி மேலும் மறையூர் பகுதி தூரல் மறையூர் பகுதி தூரல் அனைக்கும் மழை அதே போல் வால்பாறை தூரல் நடைக்கும் மழை இதான் வாய்ப்பு முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் ஊட்டியில் உறைபனி இருக்கும் இருபது அதாவது முப்பதாம் தேதி வரைக்கும் உறைபனி இருக்கும் அதுக்கு பிறகு உறைபனி தொடரும் உறைபனி தான் இனிமேல் அந்த இடத்துல ஆனால் உறைபனி என்பது முப்பத்தி ஓராந்தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வந்து உறைபனியோட தாக்கம் குறைவாக இருக்கும் முப்பத்தி தேதி மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் உறைபனியோட தாக்கம் குறைந்து உறைபனியோட அளவு குறைந்து மூடுபனியாக இருக்கும் உரையாமல் ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் உறைபணி நீலகிரி மாவட்டத்தில் தொடரும் ஆக உறைபனி என்பது முப்பதாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் உறைபணி குறைந்து மூடுபனியாக இருந்தும் உரையாமல் இருக்கும் அப்படி இருக்கும் மூடுபடியாக அங்கே பனிப்பொடிவு இருக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் குளிர் இருக்கும் நாளைய மருதினால் குளிர் குறைந்திருக்கும் பனிப்பொடிவு இருக்கும் குளிர் குறைந்திருக்கும் ஆனால் கிழக்கு காற்று மதிய நேரத்தில் ஒரு மாதிரி வடகிழக்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடியது போல் ஒரு லேசான ஒரு மரங்கள் அசையக்கூடிய ஒரு காற்று இருக்கும் இது வந்து கடல்லேருந்து கிழக்கு காற்று வர்றதுனால மரங்கள்ல இஸ் இலைகள் அசையும் வடகிழக்கு பருவமழை காலம் போல் ஒரு மரங்கள் அசையும் லேசாக அந்த மாதிரியான மதிய நேரத்தில் ஒரு வானிலை இருக்கும் அதிலேயே மேகங்கள் சூழும் அதிலேயே அங்கங்கே தூரல் விழும் அதிலேயே அங்கங்கே நினைக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு மட்டுமே மழை வாய்ப்பு அதே நேரத்தில் தூரல் விடலாம் மயிலாடுதுறை கடலோரம் மயிலாடுதுறை மாவட்டத்திலே மயிலாடுதுறை திருவாரூர் வடக்கு நாகப்பட்டினம் வடக்கு காரைக்கால் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி மற்றும் சிவகங்கை எல்லை எல்லைப்பகுதி வரைக்கும் சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு ஓரம் மட்டும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் மேற்கு ஓரம் மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மேற்றும் மேலும் திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி உட்பட ஆங்காங்கே தூரல் அணைக்கும் மழைகள் இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே தான் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கும் கிழக்கும் இருக்கும் இடையில வாய்ப்பு குறைவு இருந்தாலும் அங்கே கூட கருமேகங்கள் தூழ்ந்து தூரல் விடலாம் ஆக மதுரைக்கு தெற்கே மதுரைக்கு தெற்கே பேரையூர் போன்ற பகுதிகளில் கூட தூரல் விடலாம் பூவந்தி வரைக்கும் கூட சிவகங்கை மாவட்டத்தில் தூரல் விடலாம் ஏற்கனவே பத்தொன்பது இருபது இருபத்தொன்று தேதியை நினைவில் கொள்ளுங்கள் அதே போல் இல்லாவிட்டாலும் அதற்கு குறைவாக இருந்தாலும் ஓரளவிற்கு ஒரு நனக்கி மழை பழிவாகுவது தென் மாவட்டங்கள்லேயும் டெல்டா மாவட்டங்கள்லேயும் கொடுக்கும் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் முப்பத்து முப்பதாம் தேதி வரைக்கும் பெருசாக மேகமூட்டம் இல்லாவிட்டாலும் முப்பத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் வான மேகம் சூழ்ந்து மிரட்ட வானிலையை கொடுக்கும் முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்றும் மழைக்கு வாய்ப்பு ரெண்டாம் தேதி கூட லேசான நனைக்கும் மழைக்கோ தூரல் மழைக்கோ வாய்ப்பு இருக்குது ஆக பெரும்பாலும் நூறு சதவீத உறுதியான மழை வாய்ப்பு பகுதி வேதாரண்யம் கோடியக்கரை மற்றும் தகட்டூர் உள்ளிட்ட தெற்கு டெல்டா ஓரம் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ஓரம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்திற்கு பகுதி அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோரம் தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம் ராமநாதபுரம் கடலோரம் தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோரப் பகுதி மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்ட மலைப்பகுதிகள் தேனி மாவட்ட கேரள எல்லையோரப் பகுதி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மேலும் மறையூர் மற்றும் பரப்பிக்குளம் உள்ளிட்ட கேரள பகுதியில் இருக்கக்கூடிய ஆங்கங்கே தூரல் நினைக்கும் தூரலம் அவ்வளோதான் இதுதான் மழை வாய்ப்பான பகுதி அடுத்த மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது ஓரளவிற்கு வாய்ப்பு தெரிகிறது அடுத்தது பிப்ரவரி பதினைந்து தேதி வாக்கில் தெரிகிறது பிப்ரவரி இறுதியில் இருபதாம் தேதி வாக்கில் எதிர்பார்த்தோம் பிப்ரவரி பதினைந்து தேதி வாக்கில் பிப்ரவரி பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதி வாக்கில் அடுத்த இதே போல ஒரு நினைக்கும் மழைப்பொழிவை பிப்ரவரி பதினைந்து தேதிக்குள் பன்னெண்டுலேரு பதிமூணு பதினாலு பதினைந்து தேதிக்குள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இணைந்த இருங்கள் வானிலை ஆய்வு திட்டமிட்ட பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைத்து மாவட்டங்களுக்கும் இதான் வானிலை பிற மாவட்டங்களில் வானம் அதிகாலை நேரங்களில் படிப்படிவும் பகல் நேரத்தில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் மேகமூட்டமாக காணப்படுவதை தவிர பிற உள் மாவட்டங்களுக்கு கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கோ பிற அதாவது நீலகிரியில் உறைபனி இருக்கும் ஆனால் இந் நாளைய மறுதினம் முப்பத்தி ஒராந்தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி மூணாந்தேதி வரைக்கும் பெருசாக உறைபனி இருக்காது மூடு பணி இருக்கும் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் ஒரே இருக்கும் இதுதான் இந்த ஆய்வறிக்கை மழைப்படிவு என்பது தெற்கு டெல்டா கடலோரம் மற்றும் தென்கடலோரம் மற்றும் தென் மலையோரம் மலைப்பகுதி நன்றி